அதிமுக பாஜக கூட்டணியில் ops, ttv dhinakaran, sasikala உள்ளிட்ட எவரையுமே சேர்த்து கொள்ள முடியாது என்று தற்பொழுது edappadi palanisamy அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்களிடம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாகவே தொடர்ந்து கட்சியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ops தரப்பினர் பல்வேறு கோரிக்கைகளையும் தொடர்ந்து வைத்து வந்த நிலையில் அவர் சேர்த்துக் கொள்வதற்கு தற்பொழுது தயாராக இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று ttv dhinakaran அவர்களும் edappadi palanisamy அவர்கள் முதல்வர் வேட்பாளரை மாற்றினால்தான் நாங்கள் இந்த கூட்டணியில் நீடிப்போம் என்று தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது டெல்லியில் பார்த்தோமேனால் edappadi palanisamy அவர்களும் amitsha அவர்களும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் பொழுது பத்து நிமிடங்கள் தனியாக பேசியதாக சொல்லப்படுகிறது. அவர்களை பார்த்தோமேனால் கட்சி மட்டுமல்ல அவர்களை கூட்டணியில் கூட சேர்த்து கொள்ள முடியாது என்று தற்பொழுது திட்டவட்டமாக சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அஇஅதிமுகவின் மூத்த தலைவரும் அதே போன்று கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏவுமான செங்கோட்டையன் அவர்கள் உள்ளிட்ட மூத்த தலைவர்களும் தொடர்ந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி வந்து பார்த்தோமேனால் வலிமையாக இருக்கும் என்று தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய நிலையில் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற யாரையுமே உள்ளே சேர்க்க முடியாது என்று தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தென் மாவட்டங்களில் எப்படி ஓட்டுகளை பெறுவீர்கள் என்று amitsha அவர்கள் eps அவர்களிடம் கேட்டதாகவும் அதற்கு பதிலாக பார்த்தோமேனால் மறைந்த முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பார்த்தோமேனால் பாரத ரத்னா விருது அறிவிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். விருது அறிவிப்பதன் மூலம் அந்த தென் மாவட்ட ஓட்டுகளை எளிதாக பெற்றுவிடலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அவர் eps வந்து பார்த்தோமேனால் amitsha அவர்களை சந்தித்து விட்டு வெளியே வரும் பொழுது முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்ததாக தற்பொழுது வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்ட நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர்களிடம் அவர் விரிவாக இது குறித்தும் பேசியிருக்கிறார். நான் முகத்தை மூடிக்கொண்டு வரல, ஊடகங்கள் தான் தற்பொழுது செய்தியை திருத்தி வெளியிடுகிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் eps தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணி தான் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அதே போன்று ops, ttv dhinakaran உள்ளிட்டவர்களை கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு அவர் தயாராக இல்லை என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. ops மற்றும் ttv dhinakaran உள்ளிட்ட அணியினர் தற்பொழுது மாற்று கட்சியான தவெகவை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.